அனைவருக்கும் வணக்கம். நாம் நந்தியம்பெருமான் பாடியருளிய தூய ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். யோகி என்பவர் யார், எவ்வாறு அவர் யோகத்திலே நிலை பெறுவது என்பது போன்ற வினாக்களுக்கு நந்தியம்பெருமான் சொல்லக்கூடிய விளக்கத்தை இன்றைய பாடற்பதிவிலே பார்க்க இருக்கிறோம். மாளாமல் இன்னும் ஒரு மருந்து கேளு, வாசி சிவ யோகத்தில் மனத்தை வைத்து ஆளாமல் மனம் உரைத்து பூரணத்தில் நின்று அசையாது பாசமற்றால் அவனே யோகி. வாழாமல் வாழலாம் வாசி வீட்டில் மௌனம் என்ற மகாரத்தை ஊதப்பற்றும் தாழாமல் நாதவிந்து தன்னை கண்டால் தருவான எட்டெழுத்தும் ஆறெழுத்தும் மாறே. நாம் பொதுவாக பக்தி மார்க்கத்தில் இருந்தபோது மந்திரங்களை சொல்வதால் நமக்கு மகத்துவம் கிடைக்கும் என்று கருதியிருந்தோம். நமசிவய என்கிற ஐந்தெழுத்து மந்திரம், ஓம் நமோ நாராயணாய என்கிற எட்டெழுத்து மந்திரம், சரவணபவ என்கிற ஆறு எழுத்து மந்திரம், இப்படி மந்திரங்களை சொல்வதிலே நாம் ஆர்வம் கொண்டிருந்தோம். எந்த மந்திரமாக இருந்தாலும் இந்த மந்திரம் என்பது எப்படி உருவாகிறது? அது மனத்திலே இருந்து உருவாகிறது. மனதால் தான் அது இயக்கப்பெறுகிறது. அப்படி இருக்கும்போது வாசி என்று அழைக்கப்படக்கூடிய சிவயோகத்திலே மனத்தை வைத்து மனம் எப்பொழுது புருவ மத்தியத்திலே சுழுமை மையத்திலே ஒழுக்கம் பெறுகிறதோ அப்பொழுது மாத்திரமே ஒருவன் யோகியாக முடியும் என்கிற கருத்து இங்கே நிறுவப்படுகிறது. வாசி என்பது வா என்கிற நெடில், சி என்கிற நெருப்பு. நெருப்பிலே காற்று நீண்டு ஊதப்படும் போது அது கனன்று பெருநெருப்பாகிறது, ஜோதியாகிறது. சிவயோகம் என்பது வாசியோகம்தான். வ சி என்கிற எழுத்துக்களை மாற்றி போட்டால் அது சிவ என்று வரும். சிவம் என்று சொன்னால் சி என்கிற நெருப்பு, வ என்கிற காற்று, இம் என்கிற புருவ மத்தியத்தில் இணையக்கூடிய நிலையையே குறிக்கிறது. சிவம் என்பது வேறு ஏதோ அல்ல, அது வாசிதான். நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாய வாயு என்கிற காற்று மனமாக, புத்தியாக, சித்தமாக, அகங்காரமாக சலித்து கிடக்கிறது. இப்படி சலித்து கிடக்கக்கூடிய மனத்தை சலிக்க விடாமல் தடுத்து நிறுத்தி பூரணத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். பூரணம் என்பது உருவமத்தியமாகிய சுழுமுனைத்தானம். அங்கே நாம் அசையாது இருந்தால் அப்போது பாசம் என்பது அற்றுப்போகும். பாசம் என்பது புலன்கள் வழியாக பார்க்கும் இந்த உலகத்தின் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய பற்று.
உலகப்பற்றுக்களை விட்டு புருவ மத்தியத்திலே மனத்தை நிலைநிறுத்தக்கூடியவன்தான் யோகி. இந்த யோக நிலையை அடைவதற்கு வாசிதான் வழி. வாசியை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் வாழாமல் வாழலாம். வாழ்வது சரி, அது என்ன வாழாமல் வாழ்வது? இந்த உலகிலே வாழ்ந்திருந்தாலும் செத்தாரை போலே திரி என்று சித்தர்கள் சொல்லியதைப் போல பற்றற்று இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து கடந்து செல்ல முடியும். அது நம் கட்டுப்பாட்டிற்கு வர வேண்டும் என்றால் மௌனம் என்பது வாய்க்க வேண்டும். மௌனம் எப்போது கிடைக்கும்? அது மகாரத்தை ஊத கிடைக்கும். புருவ மத்தியம் என்கிற சுழுமுனை மத்தியத்திலே இடைவிடாத ஜீவசக்தியாய வாயுவை ஒடுக்கி நிறுத்தக்கூடிய பயிற்சியை செய்யும் போது மெல்ல மெல்ல இந்த உலக பந்தங்களுக்குள்ளே நமக்கு இருக்கக்கூடிய பற்றுக்கள் அற்றுப்போய் ஒரு சலிப்பு ஏற்படும். காகபுஜண்ட மகரிஷி சொல்லியதைப் போல மனம் சலிக்கும், சலித்தால் மாளும். அப்படி செய்யும் போது நாதவிந்துக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலை சூரியகலை என்ற இரண்டும் ஒன்றாக இணைந்து கலவி, அதாவது சேர்க்கை என்பது ஏற்படும் போது ஞானம் என்கிற ஆற்றல் மிகு குழந்தை பிறக்கிறது. எட்டெழுத்தும் ஐந்தெழுத்தும் ஆத்தால் பூசை, இன்பமுற்ற மூன்றெழுத்து சிவத்தின் பூசை, தொட்டெழுத்தும் தொடரெழுத்தும் மகேஸ்வரியின் பூசை, துகளில்லா மூன்றெழுத்து வாலை பூசை, விட்டெழுத்தும் விடாத எழுத்தும் பறையின் பூசை, மெஞ்ஞான ஓரெழுத்து குருவின் பூசை. எட்டெழுத்தின் வடிவு தன்னை யாரும் சொல்லார், மைந்தனே துரியம் என்ற வரையில் நில்லே. எழுத்துக்களைப் பற்றியும் மந்திரங்களைப் பற்றியும் பொதுவாக சொல்லி வருகிறார்கள். இதன் ரகசியத்தை யாருமே சொன்னதில்லை. என் மகனே, துரியம் என்று அழைக்கப்படக்கூடிய புருவ மத்தியத்திலே உன்னுடைய மனத்தை நிறுத்தி பழகு. அப்படி செய்யும்போது எட்டெழுத்து, ஐந்தெழுத்து, மூன்றெழுத்து என்று எண்ணிக்கை கொண்டு எழுத்துக்களை பேச வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் இவை எல்லாமே சிவசக்தி பூசையையே குறிக்கிறது. ஐந்தெழுத்து எட்டெழுத்து என்று சொல்லப்படுவதெல்லாம் ஆத்தாள் பூசைதான். எட்டெழுத்து என்பது அகாரம், ஐந்தெழுத்து என்பது ஐந்து பூதங்களை குறிக்கிறது. ஐந்து பூதங்களாக சலித்து கிடக்கக்கூடியதை ஒன்றாக இணைக்கக்கூடிய ஆற்றல் அ என்கிற அகாரம் என்கிற சந்திரகலைக்கே இருக்கிறது. இன்பத்தை பெற வேண்டும் என்றால் இந்த மூன்று எழுத்துக்களை தெரிந்திருக்க வேண்டும். அந்த மூன்று எழுத்துக்கள் எவை? அகார உகாரம் அகாரம். இந்த அகார உகாரம் அகாரங்களை புரிந்து கொண்டு விட்டால் நீ சிவத்தின் பூசையை புரிந்தவனாவாய் என்று நந்தீஸ்வரர் குறிப்பிடுகிறார். தொட்டு எழுத்தும் தொடர் எழுத்தும் மகேஸ்வரியின் பூசை. தொட்டெழுத்து என்பது எது? நாம் புரிந்திருக்கக்கூடிய சந்திரகலை. தொடர் எழுத்து சூரியகலை. இந்த இரண்டு எழுத்தும் இணைந்து நடக்கக்கூடிய பூசைதான் மகேஸ்வரியின் பூசை.
இது எந்த விதமான குழப்பத்தையும் தராத வாழை பூசை என்பதும் இதுதான், பறையின் பூசை இதுதான், குருவின் பூசையும் இதுதான், எல்லாமே ஒன்றுதான். வாசி என்று அழைக்கப்பட்ட சந்திரகலை சூரியகலை சேர்க்கையின் போது ஏற்படக்கூடிய ஆற்றல்தான் இத்தனை விதமான பூசைகளாக விரித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பெயர்கள் பலவாக இருந்தாலும் பூசை என்னவோ ஒன்றுதான். ஆத்தாள் பூசை, சிவத்தின் பூசை, மகேஸ்வரி பூசை, வாழை பூசை, பறையின் பூசை, குருவின் பூசை, சிவபூசை என்று எப்படி சொன்னாலும் எல்லா பூசைகளும் சந்திரகலை சூரியகலையை கொண்டு செய்யக்கூடிய பயிற்சியைத்தான் குறிக்கிறதே அல்லாது வேறல்ல என்பது நந்தியம்பெருமானுடைய அறிவுரையாக இருக்கிறது. நில் என்று கொங்கணவர் கடைக்காண்டத்தில் நிறுத்தி வைத்து 6 வரை தாண்டச் சொன்னார். அல்லென்று போகதான் 36இல் ஆச்சரிய யோகவரை அன்பாய்ச் சொன்னார். பல்லென்ற சத்தத்துக்கு எழுத்திச் சொன்னார். பதறாமல் அண்ணாக்கும் உண்ணாக்கென்றார். வெல்லென்று சட்டைமுனி ஞானம் நூறில் விவரமாய் சொல்லிவிட்டார் அறிந்து பாரே. நந்தியம்பெருமான் தான் சொல்லிய கருத்துக்களை உள்வாங்கி சரியாக புரிந்து கொண்டு உலகத்திற்கு ஞானத்தை சொன்னவரை பற்றி பட்டியல் போட்டுச் சொல்லுகிறார். கொங்கண சித்தர் நிறைய நூல்களை பாடினார். ஆனால் கொங்கணவர் கடைக்காண்டத்திலே ரகசியத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதிலே தொண்டை என்று அழைக்கப்படக்கூடிய கண்டஸ்தானத்திலே இருந்து மனத்தை புருவமத்தியத்தை நோக்கி ஏற்றி இறக்கி செய்யக்கூடிய யோக பயிற்சியின் மூலமாக 6 ஆதாரங்களை தாண்ட முடியும் என்கிற கருத்தை சொல்லிக் கொடுத்தார். போகமாமுனிவர் 36 பாடல்களிலே இந்த யோகவரையை பற்றி தெளிவாகச் சொல்லியிருக்கிறார். அதல்லாது சட்டைமுனி தன்னுடைய ஞானம் என்கிற நூலிலே முழுமையாக வாசி குறித்தான விளக்கத்தை சொல்லியிருக்கிறார். போகமாமுனிவர் அண்ணாக்கு மற்றும் உண்ணாக்கை பற்றி விரிவாகவே எடுத்துச் சொல்லியிருக்கிறார். அண்ணாக்கு என்று அழைக்கப்பட்ட இடத்திலே இருக்கும் உண்ணாக்கு என்பது தொடக்கம். அங்கிருந்து அவரவர் கை கட்டவிரல் உயரத்திலே இருக்கக்கூடிய புருவமத்தியத்திற்குள்ளே மனத்தை செலுத்தக்கூடிய பயிற்சிதான் உண்மையான வாசி. இதை வார்த்தைகளாகச் சொல்லிய சித்தர்களிடமிருந்து வேறுபட்டு நேரடியாக ரகசியத்தை வெட்ட வெளியாக உடைத்துச் சொன்னவர் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஒருவர்தான். அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் பெருமக்களை பொறுத்தவரையிலும் தாங்கள் சொல்ல வந்த ஞானத்தை சொல்லாமல் விட்டதில்லை. சித்தர்களிலே உண்மையை சொன்னவர்கள் யார், யாருடைய நூலை பின்பற்றினால் முழுமையான தூய ஞானம் கிடைக்கும் என்பதை பற்றி நந்தியம்பெருமான் இங்கே தெளிவாக சொல்லுகிறார். கொங்கண சித்தர், போகர், சட்டைமுனி ஆகியோர் தங்கள் நூல்களிலே எந்தவிதமான ஒளிப்பும் மறைப்பும் இல்லாமல் வெட்ட வெளியாக உடைத்துச் சொல்லிவிட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார். வாசியோக சாதனம் பழகக்கூடியவர்களுக்குள்ளே யார் சொல்வதை நம்புவது என்கிற குழப்பம் என்னவோ இருக்கத்தான் செய்கிறது. இப்படி சித்தர் பெருமக்கள் ஞானத்தை சொன்னார்கள்.
கொங்கணவர், போகர், சட்டைமுனி என்கிற மூவரை பற்றி இங்கே நந்தீஸ்வரர் குறிப்பிடுகிறார். அது மூவர்தானா என்றால் இல்லை. இந்த மூவருடைய அடியொற்றி வாழ்ந்திருந்து அவருடைய வழிகாட்டுதல் படி அவருக்கு சீடராக இருந்து ஞானத்தை பெற்றவர்கள் எண்ணற்ற கோடி. அப்படி பார்க்கும்போது கொங்கணர் கூட்டம், போகர் கூட்டம், சட்டைமுனி கூட்டம் என்று கூட்டம் கூட்டமாக சித்தர்கள் இருக்கிறார்கள். வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபு என்று அவர்கள் அறியப்படுகிறார்கள். உண்மையான ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமா? குழப்பமில்லாமல் அறிய வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? என்னுடைய நூலை புரிந்து, நான் சொல்லியபடி புரிந்து, நான் சொல்லிய கருத்துக்களை அப்படியே சொன்னவர்களிலே மூவரை பற்றி இங்கே குறிப்புகளை சொல்லியிருக்கிறேன். கொங்கணவர், போகர், சட்டைமுனி ஆகியோர்கள் என்னிடத்திலிருந்து தூய ஞானத்தை தெளிவாக தெரிந்து கொண்டு அதிலே வெற்றியும் கண்டு மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தும் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் நூல்களை படித்தால் உனக்கு இருக்கும் குழப்பங்கள் தீரும் என்று சட்டைமுனி சித்தர் இங்கே உறுதிபடச் சொல்லுகிறார். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.